வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, என் பேரனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன் ஸ்நாக்ஸ் அவனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இப்போ நான் ஒரு ஸ்நாக்ஸை செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். இப்போ மைதா மாவில் தான் செய்யணும் அது. இப்போ மைதா மாவு எடுத்துருக்கேன் பாருங்கள். நான் எவ்வளோ போடுறேன்றதை காமிக்கிறேன். இந்த கப்பில், மெஷர்மெண்ட்டு கப்பில் 2 கப் போட்டுக்கிறேன். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பழகுங்க. நிறையா செஞ்சிங்கன்னா நிறையா செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் உட்காந்து செய்ய முடியுமா இருந்தால் நிறையா செய்யுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன். 2 கப் போட்டேன். ஏன்னா நின்றுக்கிட்டே செய்கிறதுனால கஷ்டம் கொஞ்சம். ஒரே ஒரு ஸ்பூனு ரவை போட்டிங்கன்னா போதும். இது கூட வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள் போட்டுக்கலாம். வனஸ்பதி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். உப்பு வந்து தேவைக்கு ஏற்ற போட்டுக்கலாம். இது வந்து ஓமம், ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். ஓமத்தை நல்லா கசக்கிட்டு போட்டுக்கலாம். கல்லெல்லாம் இருக்கும். ஓமத்தை நல்லா வாங்கும்போது கழுவிட்டு காய வச்சு வச்சுருங்க. இந்த மாவு கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வெள்ளை மிளகுத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும் வெள்ளை மிளகுத்தூள். நல்லா கலக்கிடுவோம். நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு, இந்த நம்ம எள் ஓமம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கலக்கிடணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி பிசையலாம். சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிசையணும், வேறு ஒன்றும் இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லை, ஈஸியானது. ஆனால் ரொம்ப ருசியாக இருக்கும். பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் இதுதான் நான் செஞ்சு கொடுத்தேன். இதுக்கு இன்னும் என் பேர் என்னன்னு தெரியாது. ஆனால் என் குழந்தைங்க கேட்டாங்கன்னா என்னன்னு கேட்டாங்கன்னா டைமண்ட் பிஸ்கெட்னு சொல்லுவேன். இன்னமும் அதுக்கு பேர் டைமண்ட் பிஸ்கெட் தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பேர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். காமிச்சிட்டு அந்த உடைய பொருளுக்கு என்ன பேருன்றது நீங்கள் தான் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் பசங்களெல்லாம் என் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இதுதான் செஞ்சு கொடுத்து விடுவேன். இப்போ என் பேரனுக்கும் அதே தான் செஞ்சு கொடுக்குறேன். அதை மறக்கவே இல்லை, அப்படியே அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே வரேன். அது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுக்கிறேன். அதிகப்படியாக என்னால் நின்று செய்ய முடியாது பாட்டியால். காலி ஆனோன்னா கொஞ்சமாக போட்டு செஞ்சு வச்சுக்கிறேன். ஆனால் இது மைதா மாவில் செஞ்சால் நல்லா ருசியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் என்ன ஆயிரும்னா நவுத்து போன மாதிரி ஆயிரும். ரொம்ப நாளைக்கு வராது, ஒரு வாரத்துக்கு கூட வராது.
பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக அந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அராவை போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் ஊறட்டும். மூடி வச்சிடலாம், ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், 7 உருண்டை வந்திருக்குது. நான் 2 கப்பு மாவு போட்டதில். இப்போ சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 சப்பாத்தி 4 சப்பாத்தி இப்படி திரட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நம்ம போடும்போது கரெக்டாக வந்துடும். பொரிக்கும்போது நான் எண்ணெய் காய வச்சுட்டேன் பாட்டி. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று போட்டு பார்த்தேன் பாட்டி. பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் பேரனுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பேன், கேக் செஞ்சு கொடுப்பேன் அவனுக்கு. முறுக்கு வந்து அவன் சரியாக சாப்பிட மாட்டான், அதனால் முறுக்கு செய்ய மாட்டேன். இப்படி ஏதாவது ஒன்று வெறும் மைதா மாவில் செஞ்சு கொடுக்க மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் மைதா மாவில் செய்வேன். ராகி மாவில் செய்வேன், கம்பு மாவில், அப்புறம் வரகரிசி தேனை எல்லாம் ஒன்றா அரைச்சி வச்சு அது கூட கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். பக்கத்துலேயே இருங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. அப்போ தான் அது நம்ம பொரிக்க முடியும், அழகாக பக்குவமாக பொரிக்க முடியும். இந்த மாதிரி பக்குவம் வரும்போது சலசலப்பு நின்றுச்சு பாருங்கள். இந்த பக்கம் வரும்போது எடுத்துடலாம். கொஞ்சம் கலராக இருக்கும்போது எடுத்திங்கன்னா நவுத்து போயிடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர் வரும்போது எடுங்க. பக்குவமாக பொரித்து எடுக்கணும்.
எண்ணெயெல்லாம் பிடிக்காது. அப்படியே ஒட்டிடுச்சுன்னு பயப்பட வேணாம், அது பிரிஞ்சிடும். எண்ணெயில் போட்டு பொரியும் போது பிரிஞ்சிடும். பாருங்கள், பாட்டி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம நாவு நிற்கவே நிற்காது. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா சூடாக இருக்குது. மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அந்த ஓமத்தோட வாசனை, எள், அந்த மிளகு பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. குழந்தைங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. நம்ம பெரியவங்களும் சாயங்கால டைமில் டீக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எளிதாக சீக்கிரம் செய்யக்கூடிய பொருள் பாருங்கள். ரெண்டே ரெண்டு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் மாவு போட்டேன், நம்மளுக்கு 1 கிலோ கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு வாரத்துக்கு என் பேரனுக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்ட ரெசிபி. நான் நீங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பாட்டிக்கு கமெண்டில் சொல்லணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி இது செய்கிறதுக்கு. முதல் முதல் என் குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்த ரெசிபி இது. இப்போ என் பேரனுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.